Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். காவேரி காணோம் தேடி அலையிறாங்க. என்ன பண்ணுறது, எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லி கட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அழுகலைங்க, மன வேதனையோடு இருக்காரு. என்ன பண்ணலாம், ஏன் இப்படி போனா, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ தாத்தா சொன்ன மாதிரி அப்படின்னு புலம்பி தீக்குறாங்க. காவேரி, நான் என்ன பேசினாலும் என்னை எதுவும் தப்பாக நினைக்காத காவேரி, ஏதோ ஒரு வேகத்தில் பேசிட்டேன், எங்கே காவேரி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா லெட்ரு, காவேரி எழுதி வச்சிருந்த லெட்ரு படப்படன்னு பறந்துக்கிட்டு இருக்கு, படப்படப்பா. அப்படி என்ன அது லெட்ரு எழுதி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் அதை எடுக்கிறாரு. எடுத்து படித்து பார்க்குறாங்க. அப்படியே பார்த்தா நான் அதிர்ஷ்டமில்லாத காவேரி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏன் பிறந்தேன் எதுக்கு வளர்ந்தேனே தெரில, எங்கள் அப்பா இறந்தப்பவே என்னை விட்டு எல்லா சந்தோஷமும் போயிருச்சு, அவர் இருந்தால் எனக்கு இந்த மாதிரி ஒரு கதியை வரவிட்டிருக்க மாட்டாங்க, எங்கள் அப்பா இல்லாத வாழ்க்கை எனக்கே வெறுத்து போச்சு, நான் யாரை உசுரா நினச்ச குடும்பம் அந்த குடும்பமே இன்னைக்கு என்னை வெறுத்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் என்னை மதிக்கலை. தாத்தா என்னை வந்து நான் அவர் மேலே அன்பை உயிராக இருந்தேன், அவங்களும் என் மேலே உயிராக தான் இருந்தாங்க. கடைசியில் அவங்க குடும்பமாக நானாங்கையில் என்னை வந்து அடுத்த ஆளாக தான் நினச்சிட்டாங்க. சரி தாத்தா தான் அப்படி நினச்சிட்டான்னு பார்த்தா நீங்களும் என்னை அப்படி நினச்சிட்டீங்க. நீங்கள் இப்படி என்ன நினைப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. நீங்கள் ஆரம்பத்தில் உங்களை பார்த்து நான் பயந்தேன், அதுக்கப்புறம் போக போக உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு அன்பு காதல்லாம் இருக்குது, எவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கீங்க அப்படின்னு உங்களை பார்த்து உங்கள் மேலே ஒரு அன்பு லவ்வெல்லாம் வந்துச்சு, அவ்வளோ ஒரு பாசம் வந்துச்சு. உங்களை விட்டு நான் செத்தாலும் போகக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்தேன். ஆனால் நீங்கள் நேற்று என்னை பார்த்து கேட்ட கேள்வி எனக்கு என்னால் தாங்கவே முடியல. அவ்வளோ ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போ கூட எனக்கு மனசு சரியில்லாமல் தான் நான் இதை எழுதுறேன். சொன்னிங்கனால சொ வீட்டை விட்டு போகிறவ சொல்லிக்க மாட்டா அப்படின்னு சொன்னீங்க பாருங்கள், அந்த ஒரு வார்த்தை இன்னும் எனக்கு தாங்கலை. நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. நம்ம தான் நடிச்சோம் தான், கல்யாணத்துக்காக நடிச்சோம் தான், இல்லைங்கள. ஆனால் என்னோட சுச்சுவேஷனுக்காக தான் உங்ககிட்ட கல்யாணம் பண்ணேன். கையை நீட்டி உங்ககிட்ட காசு வாங்கினேன். காசு கொடுத்து என் தங்கச்சி ஆப்ரேஷனுக்கு உதவி பண்ணீங்க. அதை வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அந்த உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். ஆனால் இனிமேல் நான் இங்கே இருந்தேன்னா எனக்கே அசிங்கம் தான், என்னோட கேரக்டருக்கும் அசிங்கம், நான் உங்கள் மேலே வச்சிருந்த அன்புக்கு அசிங்கமாக போயிடும், எல்லாமே பொய்யா போயிடும். நான் அந்த குடும்பத்து மேலே எவ்வளோ அன்பு வச்சிருந்தேனோ அது எல்லாமே பொய்யாயிரும். நான் இங்கே இருந்து இருந்து நீங்கள் என்னை பேச பேச இன்னும் வெறுப்பும் சண்டையும் தான் நமக்குள்ளே வரும். அதனால எனக்கு மனசு எனக்கு மனசே கேட்கல. என்னை ரொம்பவே பேசிட்டீங்க. நான் இனிமேல் யாருக்காக இங்கே வாழணும், நீங்களே என்னை வேணாம், என் கண்ணு முன்னாடி நிற்காத, ஒளிஞ்சு பொழிஞ்சு தொலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. நான் ஏன் விஜய் இருக்கணும், அதனால தான் நான் போகிறேன். உங்களுக்கும் நான் போகிறது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா நீங்கள் வந்து எட்டு மாதம் கழிச்சு நான் போகிறதுக்கு நீங்கள் ஒரு சாக்கு சொல்லணும்ல, அதனால இனிமேல் அந்த சாக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு தாராளமாக நீங்கள் அவள் இந்த மாதிரி கோச்சிட்டு போயிட்டா, அவள் பண்ண தப்பு பெரிய தப்பு பண்ணா, இந்த குடும்பத்துக்கு அசிங்கத்தை தேடி தந்தா, எப்படி நம்ம வீட்டு சம்மந்தியவே போலீஸில் பிடிச்சி கொடுத்தா, அதனால அவள் மேலே எனக்கு வெறுப்பு வந்துருச்சு, என்னை விட்டு வீட்டை விட்டு போடின்னு சொல்லிட்டேன், அதனால தான் அவள் வீட்டை விட்டு போயிட்டா, இனிமேல் அவளுக்கு எனக்கு தேவையே இல்லை, அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு நீங்கள் வீட்டில் தைரியமாக சொல்லலாம். உங்களை பற்றி தாத்தாவை யாருமே தப்பாக சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கு கெட்ட பேரும் வராது. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. நான் போகிறேன், என்னை தேடியெல்லாம் வராதிங்க, நான் எங்கே போகிறேன், ஆனால் ஒன்று நான் சாக மட்டும் மாட்டேன், அது மத்தி சாகிறதுக்கு மட்டும் எனக்கு என்றைக்குமே துணிச்சல் வராது. ஏன்னா எங்கள் அப்பா என்னை அப்படி வளர்க்கலை, நான் சாகவும் மாட்டேன். நீங்கள் என்ன அதை பற்றி மட்டும் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்ல பேர் தான் நான் எடுத்து கொடுப்பேன் எப்போவுமே. அவள் தான் கெட்டு போய் இந்த மாதிரி பேசுனதுனால போயிட்டா கோச்சிக்கிட்டு, எனக்கு இனிமேல் அவள் வேணாம், நம்ம குடும்பத்தை பேரை கெடுத்துட்டா அப்படின்னு ஏன் மேலே எல்லா பழியும் போட்டுக்கோங்க. இந்த எட்டு மாதம் அக்ரிமெண்ட்டு எட்டு மாதத்தில் போயிடுவா அப்படிங்கிறத பற்றி உங்கள் தாத்தா கிட்டே யார்ட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எழுதிட்டு மனசுமையோடு நான் அந்த வீட்டை விட்டு போகிறேன், எங்கோ போகிறேன், என்னை தேடி வராதிங்க, தேடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எழுதி வச்சுருக்காங்க. அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு அப்படியே காவேரி காவேரின்னு அழுகுறாங்க, புலம்புறாங்க. ஏன் காவேரி இப்படி என்னை விட்டு போனேன், இப்படி நீ போவேன்னு நினைக்கவே இல்லையே காவேரி, இப்படி பண்ணிட்டியே காவேரி அப்படின்னு பைத்தியம் முடிச்ச மாதிரி புலம்புறாரு. என்ன காவேரி இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படி அவர் தன்னை அறியாமல் கத்திடுறாங்க. என்ன விஜய் கத்துற குரல் கேட்குதுன்னு தாத்தா மேலே ஏறி போகிறாங்க. ஏண்டா ஏண்டா எதுக்கு கத்துற அப்படிங்கிறாங்க. காவேரி எங்கடா போனியே, வெளியில் வந்த, எங்கே காவேரி பார்த்தியா கிடைக்கலையா அப்படிங்கிறாங்க. தாத்தா அவள் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா தாத்தான்னு லெட்டரை காமிக்கிறாங்க. என்னடா அப்படி சொல்கிற அப்படின்னு அதை பார்க்குறாங்க. பார்க்கலங்க, காமிக்கலை. ஏன்னா அவர் கீழே எழுதியிருக்காங்களே எட்டு மாதம் கான்ட்ராக்ட்னு, அதனால தெரிஞ்சு போயிருக்காண்டி அதை லெட்டரை காமிக்கல, ஆனாலும் எழுதி வச்சுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இப்படி பண்ணிட்ட, அவள் இந்த வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிடா, அவளை போய் நீ இப்படி அனுப்பிட்டியடா, அந்த மாதிரி பொண்ணு இனிமேல் கிடைக்குமாடா, என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வருத்தப்பட்டு திட்டுறாங்க தாத்தா. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அன்பு வந்து, ஓ போயிட்டாளா சந்தோஷம், நம்ம குடியை கெடுக்க வந்தாலா அப்படித்தான், அவளுக்கு கெட்ட எண்ணம் உள்ளவங்களுக்கு அப்படித்தான் நடக்கும், போனது வரைக்கும் சந்தோஷம் இல்லை. விஜய் இருந்துட்டு முறைச்சு பார்க்குறாங்க. சித்தப்பா கொஞ்சம் வாய மூடுறீங்களா, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அவளை அனுப்பிட்டீங்கிறாங்க. நான் என்னப்பா சொன்னேன், நீ தான் ஏதோ பேசியிருக்க போயிட்டா அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு சும்மா விடுத்து விடுங்க, அதை பற்றியே பேசாமல், அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுறது அப்படின்னு கொலை நடுங்கி போய் நிற்கிறாங்க எல்லாருமே. சரிடா விஜய், நீ இப்போ எங்கெங்கேயோ அவள் போனாலும் பார்த்து தேடுப்பா, எல்லா இடத்துக்கும் போய் தேடு அப்படிங்கிறாங்க. அவளுக்கு இந்த ஊரில் எதையுமே தெரியாது, எங்கே போவான் என்னன்னு தெரியலையே, ஃபஸ்ட்டு கோயிலில் போய் தேடு, அவங்க அம்மா அப்பா போய் கேளு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆளாளுக்கு பரபரப்பாக இருக்காங்க. போன சனியானதை எதுக்கு தேடுறீங்க, எங்கிட்ட தொல்லை தொலைஞ்சிச்சுன்னு விட்டுறதை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அன்பு சித்தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே சந்தோஷப்படுறாங்க அஜய், என் வாழ்க்கையை கெடுக்க பார்த்தால அப்படி தான் போகணும், அப்படி தான் போவா இவ, இனிமேல் அந்த அவளை பற்றியே பேசாதீங்க இந்த வீட்டில் அப்படிங்கிறாங்க. டேய் வாயை மூடுறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க அவங்க தாத்தாவும் பாட்டியும். என்ன இருந்தாலும் உங்களுக்கு அந்த பேரன் தான் முக்கியம், என் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு கவலை இல்லைல்ல அப்படிங்கிறாங்க. இப்போ யாரா உன் வாழ்க்கை கவலை இல்லைன்னு சொன்னா நீங்களாம் ஏன்டா அப்படி நினச்சிக்கிறீங்க அப்படின்ட்டு விஜய் இவங்க பேசுறது பேசிக்கிட்டு இருப்பா, நீ கிளம்பு. அவர் சொல்ல தாத்தா சொல்லங்காட்டியுமே வேகமாக கிளம்புறாங்க, இன்னும் எங்கெங்கே போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணா எனக்கு எல்லாம் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.